இளைய குமாரனை போல மனம் திரும்பி வாங்க. நிச்சயமாகவே உங்களை மன்னிச்சு கர்த்தர் ஆஸ்வதிப்பார், உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்வார். இளையகுமாரனை மன்னித்த இயேசு கிறிஸ்து தேவன் பிதா தகப்பன் உங்களையும் அப்படியே அவர் மன்னிக்கிறார், மன்னித்து விட்டார். ஏற்கனவே சிலுவையில் உங்கள் சாபங்களையும் பாவங்களையும் வேதியில் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். மேலும் நீங்கள் பாவத்துக்கு மறித்து நீதிக்கு பிழைச்சிட்டீங்க. முழுகி ஞானஸ்நானம் எடுக்கும்போது, மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கும்போது, அதன் பிறகு பாவம் செஞ்சிட்டீங்க, மீண்டும் பாவம் செஞ்சிட்டீங்க, தவறு செஞ்சிட்டீங்க, மனசாட்சி உங்களுக்கு குத்துது, நல்லது தான். ஆனாலும் சபைக்கு போகாமல் இருக்கக்கூடாது, ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. இளையகுமாரனை போல மனம் திரும்பி நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களையும் ஆஸ்வதிப்பார். God bless you. நான் பாவம் செஞ்சிட்டேனே, பாவமான தொழில் செய்கிறேனே, பொய் பேசுகிறேனே, ஏமாத்திட்டேனே, நான் எப்படி சபைக்கு போவேன், எப்படி ஜெபம் செய்வேன், எப்படி தேவ சமூகத்தில் நிற்க முடியும் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரி, தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் கிருபையும் சமாதானமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாவதாக. நீங்கள் பயந்தது சரிதான், மனசாட்சியின்படி கவலைப்பட்டது சரிதான். ஆனாலும் ஆண்டவரை விட்டு விலகி போகக்கூடாது, ஆண்டவரை விட்டு தூரம் போகக்கூடாது. இளைய குமாரன் பாவம் செய்தான், தகப்பனை வேதனைப்படுத்தினான், பணத்தெல்லாம் மொத்தமாய் அவன் பாகமாக பெற்றுக்கொண்டு போனான். அநேக பாவங்கள் செய்து தகாத முறையில் நடந்து கொண்டான். அவனையே தேவன் மன்னித்து ஏற்றுக்கொண்டு கட்டியணைத்து முத்தம் கொடுத்தார், புத்தாடை அணி கொடுத்தார், கால்களுக்கு பாதரட்சைகளை கொடுத்தார், முத்திர மோதிரம் கொடுத்தார், கொழுத்த கன்றில் அடித்து சந்தோஷத்தை கொண்டாடினார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இனி பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய முயற்சியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனாலும் இயேசு கிறிஸ்து உங்களுடைய எல்லா பாவங்களையும் சாபங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைச்சிட்டீங்க. எப்போ முழுகி ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அப்போவே. மேலும் சீசர்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்தார், ஊழியக்காரர்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்தார், உங்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தார். எனவே அந்த வார்த்தையின்படி, வசனத்தின்படி உங்களுடைய பாவங்களை இயேசுவின் நாமத்தில் நான் மன்னித்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனங்கள் அநேகர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, படிச்சிருக்க மாட்டீங்க, படிச்சிருந்தாலும் கேட்டிருந்தாலும் உணர்ந்திருக்க மாட்டீங்க. வாசிக்கிறேன், கேளுங்கள். யோவான் புஸ்தகம் 20வது அதிகாரம் 21, 22, 23 வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேலே ஊதி, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கிறீர்களோ அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவர்களுக்கு மன்னியாதிருக்கும் என்றார். எனவே இயேசுவின் நாமத்தினால நீங்கள் எந்த பாவம் செய்திருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால, மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தபடியாக இருக்கிறபடினால, நீங்கள் சபைக்கு போன பிள்ளைகளாக இருக்கிறபடினால, இயேசு கிறிஸ்துவின் உங்கள் பாவங்களை நான் மன்னித்து ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சபைக்கு போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனி உங்கள் கவலையெல்லாம் விட்டு விடுங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. மனசாட்சிக்கு பயந்தீங்க, நல்லதுதான். ஆனால் கர்த்தர் மன்னிக்கிறவர். தெரிந்தும் நீங்கள் ஏதோ ஒரு கவலையில் சபைக்கு போகாமல் இருக்கிறீங்க, ஜெபிக்காமல் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மன்னிச்சிட்டார். என் மூலியமாக உங்களை மன்னிக்க சொல்லி ஆசீர்வதிக்க சொல்லியிருக்கார். அதனால் நானும் உங்களை மன்னித்து ஆசீர்வதிச்சு விட்டேன் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா இந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் கொடுத்திருக்கிறார். யோவான் 20:23 வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்கள். அந்த வார்த்தையின்படி உங்களை மன்னிச்சு ஆசீர்வதிச்சுட்டேன். நீங்கள் சபைக்கு போங்க, தேவ பிள்ளையாய் வாழுங்க, சாட்சியாக இருங்க. இனி பாவம் செய்யாதீங்க. தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய முயற்சி செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பெரிய காரியங்களை செய்வார். God bless you.